உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு இனிய நல் வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தினருக்கும். அதே போன்று இந்த மாத இறுதியிலே சபரி வாக்கிய பஞ்சாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி 17ஆம் தேதி வாக்கியம் 14, அதே மாதிரி வாசன் பஞ்சாங்கம் 31, எதுவாக இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாதத்திலே சனி பெயர்ச்சி மே மாதத்திலிருந்து ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? உங்களுடைய ராசி ரீதியாக இதுக்கு லக்னத்தை நாம் எடுக்க வேண்டியதில்லை. ஆண் பெண் அனைவருக்கும் பலன் சமம். ராசி ரீதியாக உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு குரு வரும்பொழுது, 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அதுதான் ஒரு பழமொழி, ஓடி போனவருக்கு 9இல் குரு அப்படின்னா என்ன, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 9ஆம் இடத்துக்கு குரு வர்றார். நீங்கள் கன்னி ராசி எத்தனை வயதில் உள்ளவராக இருந்தாலும் இந்த 9ஆம் பாவகத்துக்கு வரும்போது இது வந்து ஒரு லக்கு, அதிர்ஷ்டமான ஒரு இடமாக ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுகிறது. ஆக பாக்கியம் பெறும் கன்னி. பாக்கியங்கள் என்றால் என்ன? அதிர்ஷ்டம், பதவி உயர்வு, அதே மாதிரி பிரயாணங்கள், வெளிநாடு செல்லுதல், குடியுரிமை பெறுதல், உயர்கல்வி கற்றல், ஆராய்ச்சி படிப்பு படிப்பதற்கான முயற்சிகள், PhD பண்ணி முடிக்கிறதுக்கு உண்டான காலங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல், பதவியில் உயர்வு, வேறு பிரான்ச்சஸ் பிஸ்னஸ்ல உருவாக்குறது, வேறு இடம் மாற்றம், வேலையில் மாற்றம், வேலையில் முன்னேற்றம். இவ்வளவுதாங்க. Very simple. நாம சும்மா உங்களுக்கு வந்து ஆசையெல்லாம் காட்ட விரும்பலை. நீங்க வந்து இந்த குரு 9ல வரும்போது நீங்க புகழின் உச்சாணிக்கெல்லாம் செல்வீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது உங்க தசா புத்தி. ஆக ஜாதக ரீதியாக நீங்கள் உத்திர நட்சத்திரம் ராகு திசை, அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் குரு மகா திசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் குரு அல்லது ராகு இது போன்ற திசைகள், சித்திரை நட்சத்திரம் சனி திசை என்றெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணும் பொழுது லக்ன ரீதியாக அதனுடைய தசா புத்திகள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த ஓராண்டுகள் உங்களுக்கு அதுவும் நன்கு பலமாக இருக்குமேயானால், உங்களுக்கு சாதகமாக இருக்குமேயானால் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுதான் டபுள் ப்ரமோஷன். இதுதான் புகழின் உச்சாணிக்கு செல்லுதல். இதுதான் வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவலுக்கு போறது. இப்ப மாணவர்கள், முதல்ல மாணவர்கள் எடுத்துட்டோம்னா அவங்க என்ன படிக்கலாம்? இப்போ 10th +2 அதுலேருந்து ஆரம்பிச்சோம்னா நான் உங்களுக்கு என்ன படிக்கலாம் என்பதை அழகாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்து லக்னத்தை வைத்து எடுத்துக்கொண்டு நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அற்புதமான முறையில் உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு கல்வியை தேர்ந்தெடுத்து மன நிறைவுடன் படிப்பீர்கள். படித்து முடித்த இளைஞர்கள், ஏதாவது அரியர்ஸ் இருக்கக்கூடியவர்கள் இந்த வருடத்திலே நீங்கள் எழுதி அதை கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. குரு கடாட்சம், குரு பார்வை உங்களுக்கே இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி படித்து முடித்து விட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டூடெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் உயர்கல்வியில் ஏதாவது படித்தோம்னா, கோர்ஸ் எடுத்தோம்னா நமக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்கும் நம்முடைய ஐடிக்கு, சாஃப்ட்வேருக்கு, வேலைக்கு அப்படின்னா இப்போ படிக்கிற கோர்ஸை செலக்ட் பண்ணுங்க. ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல காலம். கோர்ஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்றீங்க, டோட்டலாக உயர்கல்வியையும் படித்து அந்த படிப்பினுடைய சர்டிஃபிகேட்டையும் இணைத்து நீங்கள் பதவியில் உயர்வும் வேறு வேலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கடந்த காலங்களில் நாம் எடுத்த ஒரு சப்ஜெக்டை ஜாதக ரீதியாக இல்லாமல் மாற்று சப்ஜெக்டாக இருந்து அதில் மன நிறைவு கொள்ளாமல் இப்பொழுது நம் ஜாதகத்தை பார்த்து கொண்டு நாம் வேற ஏதாவது புதிய சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாமா என்றால் கண்டிப்பாக துவங்குங்கள். அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜரை பார்த்து உங்களுடைய லக்கண ரீதியாக எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் வாழ்வில் ஏற்றம் பெறலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது, ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது கன்னி ராசி ஆண் பெண்கள் பதவியில் உயர்வு கிடைக்குமே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த 9ஆம் இடத்துல குரு வரும்போது பதவியில் உயர்வு. அதாவதுங்க, எந்த குரு பெயர்ச்சியா இருந்தாலும் சனி பெயர்ச்சியா இருந்தாலும் தசாபுத்தியாக இருந்தாலும் நம்மளுடைய முனைப்பும் விழிப்புணர்வும் உழைப்பும் திறமையும் அதுல இருந்து அது நமக்கு கிடைக்காம போகும்போதுதான் ஜாதகங்கள் கிரகக்கூறுகள் கெட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லாத போது இந்த குரு 9ல வந்துட்டா ஓஹோன்னுலாம் தானாலாம் வராது. உங்களுடைய உழைப்பையும் விழிப்புணர்வையும் முனைப்பையும் செயல்படுத்த வேண்டும். அதற்கு உரிய சரியான காலம் இது. பதவி உயர்வுக்குண்டான விண்ணப்பம், பதவி உயர்வுக்குண்டான முயற்சி, பதவி உயர்வுக்கு உண்டான உங்களுடைய வேலைகளை அதிகரித்து செய்கிறது. சரிங்களா? ரைட். அடுத்தது தொழில் முனைவோர். ஏதாவது நாம் சொந்தமாய் தொழில் செய்யலாமா? இந்த உபய ராசிகளுக்கு ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன். மீனம், மிதுனம், கன்னி, தனுசு அவர்கள் ஏதாவது இலகுவான தொழில்களை செய்ய வேண்டும். பாரமான தொழில்களை செய்ய முடியாது. அப்ப ஏதாவது வாங்க, விற்க, ட்ரேடிங், ஆன்லைன், இந்த மாதிரி ஏஜென்சி, கமிஷன், இது மாதிரியான துறைகளில் நாம் ஈடுபடலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உத்தரமாக இருந்தாலும் அஸ்தமாக இருந்தாலும் சித்திரையாக இருந்தாலும் முறையாக அந்த ராகுனுடைய திசை குரு திசை சனி திசை மூன்றில் ஒன்றை சந்தித்து கொண்டிருப்பீர்கள். அந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் டோட்டலாக இந்த நேரத்தில் சுய தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே சுய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் தொழில் வகையில மாற்றங்களையும் ஏற்படுத்தி உங்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்குண்டான காலகட்டங்கள் வருகிறது. அதே மாதிரி ஏற்கனவே தொழில் செய்து வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் வேறு மாற்று இன்னொரு தொழிலை உருவாக்குவதற்குண்டான காலங்களும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கிறது. அந்த வகையில் தற்சமயம் அது சிறந்ததுதானா என்பதை தீர்மானிப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்து முடிவெடுக்கவும். ரைட். அடுத்தது பாக்கியம் பெறும் கன்னி. எப்படின்னா இந்த குரு வந்துட்டு இந்த ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு வருது. ஆல்ரெடி இந்த ராசியிலேயே 9ஆம் இடத்துல குரு இருக்க பிறந்தவர்கள் கன்னி ராசி ஆண் பெண்கள், அவர்களுக்கு டபுள் ப்ரமோஷன்ஸ். இப்ப அந்த குரு அந்த இடத்துக்கு வர்றது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அபரிமிதமான இது ராஜயோகத்தை தரக்கூடியது. இதுல ஏதாவது சொத்து சேர்க்கைகள், வீடு, வாகனங்கள், கமிஷன் வருமானங்கள் இதெல்லாம் பல்கா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசியிலேயே சந்திரன், கேது பிளஸ் சந்திரன், இது ராகு. இதுக்கு நான் ஏற்கனவே ராகு கேது வீடியோவில் உங்களுக்கு பலன்களை சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பொதுவாக ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த கேதுவை குரு பார்ப்பதால் ஜாதகர் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ அப்படின்னா போன வருஷம் 30/10/2023 கன்னி ராசிக்காரர்கள் சந்திரனை கேதுனுடைய சங்கமம் அதை டச் பண்ணும்போது அங்க சில முடிவுகள் எடுக்க முடியாமல் தேவையில்லாத குழப்பங்கள், மனக்கிளேசங்கள், மனப்பதட்டம், பயம் இவையெல்லாம் இருக்க பெற்றவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாசத்திலிருந்து குருனுடைய பார்வை ஒரு வருஷத்துக்கு இங்க இருக்கிறதுனால இந்த கேதுனுடைய கெடுபலன்கள் சுத்தமாக குறைஞ்சிரும். இது போன்று நீங்கள் கிறிஸ்டல் கிளாரிட்டியாக தெளிவாக ஒரு கிரக ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்களேயானால் வருங்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு உங்களுடைய மனம் தயாராகிவிடும். இப்பொழுது உங்களுடைய ராசியவே குரு பார்ப்பதால் சந்திரனை குரு பார்க்கும் பொழுது அவரிடம் இருக்கக்கூடிய கெடுதல்கள், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், உடலில் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், இது எல்லாம் வந்துட்டு பகலானவை கண்ட இருள் போன்று சூரியனை கண்ட இருள் எப்படி இருக்கும், விலகிடும். ஆக இது பளிச்சென்று விலக ஆரம்பித்து விடும். மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்கள், வாலிபர்கள், வயோதிகர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். ரைட். அடுத்தது உங்களுடைய முயற்சி என்ற ஒரு ஸ்தானம், ராசிக்கு முயற்சி தான். இப்ப நான் ட்ரை பண்றேன் சார் வெளிநாட்டுக்கு, இதை இப்ப நான் வெளியூருக்கு போலான்னு இருக்கேன், வேறு படிக்கிறதுக்கு, வேற தொழில் மாத்துறதுக்கு, வேற லோன் எடுக்கிறதுக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் மனிதர்களுக்கு இருக்கு. அந்த முயற்சியை குரு பார்க்கறதுனால இப்ப நீங்க எடுக்கிற முயற்சிகள் சரியானதாக இருக்கும்.
புரியுதுங்களா? அடுத்தது கரெக்டா உங்களுடைய ராசியினுடைய 5ஆம் பாவகம் உங்களுடைய புத்தி, அறிவு, திட்டங்கள், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ட்ரீம், கனவுகள் இவ்வளவு நாட்களாக அது உங்களுக்கு நிறைவேறாமல் இருந்தால் இந்த வருடத்துல குரு பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்கிறது. இது இப்படித்தான் இந்த பலன்கள் நடக்கும். இதை தவிர எந்த உலகத்தில் எந்த கன்னி ராசி ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, வேற எந்த வகையிலையும் துன்பங்களும் அந்த மாதிரி வராது, இன்பங்களும் ஆகா ஓகோன்னு வந்து சேராது. இது வந்து இந்த வரையறை என்பது வாழ்வியல் முறைகள். வாழ்வியலுக்கு அந்த பரிகாரம், அதாவது வாழ்வியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் தன்னுடைய பங்களிப்பு, லக்கணம் இருக்கு, லக்கண ரீதியாக லக்கண அதிபதி இருக்கிறாங்க, லக்கண அதிபதி எப்படி இருக்காங்க, ராசியோட எந்த கிரகம் சேர்ந்து இருக்காங்க. இயல்பாக இந்த கேது சந்திரன் சேர்ந்து பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான கேரக்டர், குணங்கள், டிஃபிகல்ட், விவகாரமான பிரச்சனைக்குரிய அல்லது முடிவு எடுக்க முடியாத அப்நார்மல் இப்படிலாம் நிறைய இருக்கு. ராசி எப்படி கெடும் அப்படின்னா சந்திரனோட இந்த மாதிரி கோள்கள் சனி, ராகு, கேது அவங்களாம் வித்தியாசமா இருப்பாங்க. அல்லது அதுல இருந்து இன்னொரு படி மேலே போனாங்கன்னா அவங்களாம் சயின்டிஸ்டா போயிடுவாங்க. இன்னும் உங்களுக்கு போனால் சித்தர்கள் பற்றிய ஆய்வு இப்படி எல்லாம் இருக்கு. ரைட். இப்போ உங்களுக்கு கன்னிராசியில இந்த கேது வந்து இருக்கும்பொழுது இது தற்காலிகமாக இது மாதிரி இருக்குமா? நீங்க பிறக்கல அதுல இப்ப வெறும் சந்திரனோட கேது இருக்கு. இந்த 30ஆம் தேதி 10வது மாசம் இதுல இருந்து 11 12 1 2 3 5 மாசம் முடிஞ்சிருச்சா? இந்த 6வது மாசம் 6 மாசம் முடியும் பொழுது உங்களுக்கு கரெக்டா இந்த குரு பார்வை இங்க வரும்பொழுது நல்ல பிராக்டிக்கலா வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த 6 மாசமா கோட்சார ரீதியான பலன்கள் உண்மை என்றால் அந்த கேதுனுடைய சஞ்சாரம் சந்திரன் மேல் வரும்பொழுது உங்களுடைய மனம், பதட்டம் இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு பாருங்க. இதுதான் சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்றோம். இது எப்ப இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் லக்கண ரீதியாக இப்ப பார்க்கணும். இப்ப நீங்க ஒரு தனுசு லக்கணம்னு வைங்களேன், அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, சந்திரன் ஒரு 5 இயர்ஸ், செவ்வாய் ஒரு 7 இயர்ஸ், ராகு 18 வயசு, 30ல இருந்து 46 வயசு. இப்போ ஒரு 30 வயசுக்கு மேல இருக்கீங்க, குரு தசை போயிட்டு இருக்கு. இப்போ இது குரு யாருன்னா உங்க லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்னாக்க இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப இந்த 5ஆம் இடத்துல இருந்து லக்னாதிபதி லக்னத்தை பார்த்து திசை நடத்தினாலும் இந்த லக்னாதிபதி குரு இந்த இடத்துல நின்று ராசியை பார்த்து திசை நடந்தினாலும் ஒன்றுதான். இப்ப கோச்சாரம் வேலை செய்யாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வருங்கால ஜோதிடர்களே இது மாதிரி எடுங்க. ஜென்ரலா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன் வீடியோ போட்டீங்கன்னா தான் மக்கள் பார்ப்பாங்க. அதை நான் முறைப்படுத்தி அதை 20% மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்தது தசாபுத்திகள்ல வரும்பொழுது இந்த லக்னாதிபதி திசை நடக்குது, இந்த லக்னாதிபதி இங்கிருந்து ராசியும் பார்த்துருது, இங்க இருந்துட்டு லக்கணத்தை பார்க்குது. அப்ப எனக்கு குரு திசை வந்து நடக்கும் பொழுது கோச்சார ரீதியான கெடுபலன்கள் நமக்கு குறையும். புரியுதுங்களா? இப்பதான் ஏன்னா இன்னைக்கு இந்த வருஷம் வீடியோல எந்த ஜோசியரையும் பாருங்க படபட படபடன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்த வருஷம் பாருங்க, ராசிக்கு குரு பத்தில் வருவதால் பத்தில் குரு வாலி பட்டம் இழந்த கதை, தொழில் வேலையில் பிரச்சனைகள் மாற்றங்கள் என்று சொல்லுவாங்க. அப்பவும் நான் சொல்றேன், அதை தான் நானும் சொல்லுவேன். சொன்ன பிறகு உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்கிறதோ அதை வச்சு இதை வந்து கால்குலேட் பண்ணுங்க. இதை மட்டும் இண்டிவிஜுவலா மலேசியாவில் உள்ள தமிழர்கள் மாதிரி இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா குழப்பமாயிடும். ஏன்னா அவங்களுக்கு லக்கணமும் கிடையாது, தசாபுத்தியும் தெரியாது. நான் தான் போய் போய் அப்பப்போ பார்த்துட்டு அவங்களுக்கு விளக்கங்களை கொடுத்து கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். 600 வாடிக்கையாளர்கள் அங்கே மலேசியாவில் இருக்கிறாங்க, மலேசிய தமிழர்கள் 600. ஆக அவங்களுக்கெல்லாம் புரிய வச்சு, புரிய வச்சு, புரிய வச்சு மிக தெளிவான முறையில் அவங்கள இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம். என்ன நேயர்களே, ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி. ஏன்னா இது பகட்டான பாக்கியம் பெறக்கூடிய கன்னி ராசியில் நீங்கள் அடுத்த வருஷம் தோண்டி விடக்கூடாது என்பதற்காக தசாபுத்தி விளக்கங்களும் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லி, அதே நேரத்தில் இது இப்படித்தான் நடக்கும், இதை எப்படி நாம் எடுத்துக்கணுங்கிறத எளிமையாகவும் புரியும்படியாகவும் வலிமையாகவும் சொல்லியிருக்கிறேன். நாளை துலாம் ராசியினுடைய பலன்களை நாம் அதில் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.